மாணிக்கவாசக பெருமான் இந்த மகளிர் விளையாட்டிலே மிகப்பெரிய அந்த புராண செய்திகளை எல்லாம் நமக்கு பாடலாக நமக்கு பாடி காட்டுகிறார். இந்த புராண செய்தியினை ஒவ்வொரு பெண்டிரும் அந்த புராணத்தினுடைய செய்தியை கேள்வி கேட்டு அந்த புராண செய்தியானது எதனுடைய அடிப்படையிலே அமைந்தது என்பதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையிலே இந்த மகளிர் விளையாட்டானது மாணிக்கவாசக பெருமான் மிக அற்புதமான பாடல் வரிகளை கொண்டு நமக்கு அருளி செய்திருக்கிறார். இதெல்லாம் தான் சிவபெருமான் கையினாலே எழுதி நமக்கு கொடுத்த திருவாசகம். இப்பொழுது இந்த சிவபெருமானுடைய அட்ட வீரட்ட செயல்களை எல்லாம் தொகுத்து இந்த மகளிர் விளையாட்டிலே மிக அற்புதமாக தொகுத்து நமக்கு காட்டும் ஒரு அற்புதமான பதிக பாடல் திரு உந்தியார் என்று சொல்லக்கூடிய பதியத்தினை இப்பொழுது நாம் விண்ணப்பம் செய்வோம்.